கல்யாணத்தில் வாசம் தூக்குது. காஞ்ச பூவில் வாசம் தூக்குது. சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க. சரி பாய், எல்லோரும் பாய் சொல்லுங்கள். நான் லைவை முடிக்கிறேன். பிரதர்ஸ் பாய் சொல்லுங்கள். விஜய் பாய் சொல்லுங்கள். எஸ்கே பாய் சொல்லுங்கள். சத்தியமூர்த்தி பாய் சொல்லுங்கள். மருதமுத்து சரி முத்துக்குமார் பாய் சொல்லுங்கள். உதட்டை கடிக்காத, எனக்கு வலிக்குது. முடியல சாமி. நான் உதட்டை கடிச்சது அதுக்கு இல்லை, ரொம்ப ட்ரையாக இருந்தது. ட்ரையாக இருக்கிறதுனால இந்த புண்ணு வலிக்குது, அதுக்குன்னு இப்படி செஞ்சேன். சரியா? உதட்டெல்லாம் கடிக்க மாட்டேன். அதுக்குன்னு உங்களுக்கு வலிக்குதுன்றதெல்லாம் ரொம்ப டூ மச். எனக்கு தூக்கம் வருது. பார்ல இருந்து கிளம்புகிறேன். கேஷ் எடுத்து போகணும். இந்த மாதிரி பொது இடத்துல சொல்லாத கேஷுன்னு சொல்லிட்டு. சரியா? பார்த்து போ. நீ ஒரு கேர்ள், நான் ஒரு பாய். ஆமாம், இப்படி லைவில் ஜஸ்ட்டு பேசுகிறவங்கள்ட்டலாம் இப்படி பேசுகிறீங்களே, வீட்டில் அவங்களாம் ஒய்ஃபை பார்த்தா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, பாவம் தானே. அதுக்கெலாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்படிலாம் பேசக்கூடாது. நமக்கானவங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம என்ன வேணாலும் பேசிக்கணும். பாய், குட் நைட். ஐயோ பாவம். சரி பாய் பாய், வணக்கம். லைவை முடிக்க போகிறேன். ஏன் பயமா? அதுக்கெல்லாம் நோ விஜய் கண். ஓகே, நீங்கள் உங்கள் தெரு மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து வைஃப்பை கூட்டி வந்து எடுத்துக்கிறேன். சாய்பாபா கோயில் ஸ்ட்ரீட்டு. பாய் பாய். இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தீங்களா? நான் நீங்கள் டியூட்டிக்கு போயிட்டீங்கன்னு சொன்னேன், தூங்குறாருன்னு சொன்னேன். சாப்பிட்டீங்களா அண்ணே? என்ன பண்ணுறீங்க? உன் பேச்சு மிகவும் அழகு. அப்படியா? Thank you. 10 minutes வெயிட்டா? இன்னுமா தூக்கம் வர வருதே. யோசிப்பீங்க இந்த பிள்ளை உன்னால் தூங்க முடியாதா? எனக்கு தூக்கம் கண்ணு நிறைய நிற்கிது. நைட்டு நான் 1 மணிக்கு வந்து படுத்தேன். அதனால எனக்கு தூக்கம் ரொம்ப வருது.
நான் தூங்க முடியாது. புதுசாக பார்க்குற ஒரு பொண்ணெல்லாம் இப்படி யோசிக்கவே கூடாது, தப்பு. நீ பேசு என் கண்மணி. சாரி, ஓப்பன் ஹேர் ஸ்டைல் காண்பி. இப்போலாம் முடியாது. தூக்கம் எனக்கு ரொம்ப வர ஆரம்பிச்சிச்சு. பாய். பாய் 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 பாய். ஏசுதாஸ் அண்ணாவா? சரிண்ணே, நீங்கள் ரொம்ப நாளாச்சு வரவே மாட்டேன்ட்டீங்க. லைவ் முடித்து விட்டு இரண்டு பேரும் என்ன போகாதே, தூக்கம் வருது எனக்கு. ஓ, நான் உன்னை நினைத்து கொண்டே இருப்பேன். அப்படியா? சரி சரி.